அனைவருக்கும் வணக்கம். Welcome to Adda two four seven Tamil. நான் தான் உங்கள் சரவணன். ஸோ சரவணன் டீகோட் சீரியஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஆர்கனைசேஷன் ஆஃப் டிஷ்யூஸ், திசுக்களின் அமைப்பு அப்படிங்கிறது தான். ஸோ நைன்த் ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடிய next topic. Already first biology டாபிக்கான animal kingdom நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ பார்க்காதவங்க நம்முடைய பிளேலிஸ்ட்டை போய் பார்த்துக்கோங்க. ஸோ சரவணன் டீகோட் சீரியஸ்னே அடா டூ ஃபோர் செவன் தமிழில் நம்மளுக்கு பிளேலிஸ்ட் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நைன்த் அண்ட் டென்த் புக்கில் இருக்கக்கூடிய பிரைமரி, அதாவது பிரைமரி எல்லா டாபிக்ஸுமே டீகோட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நோட்ஸ் எழுத வைக்கிறதா இந்த சீரியஸோடைய முக்கியமான நோக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்முடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் T N P S C exam, other competitive exam படிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே சயின்ஸில் இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் வரும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான பார்ட்ஸ். ஓகேங்களா? ஃபைன். ஸோ இன்னைக்குரிய செஷன் நம்ம போயிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்முடைய அடா டூ ஃபோர் செவனுடைய ஆப் அப்படிங்கிறத டவுன்லோட் பண்ணாதவங்க டவுன்லோட் பண்ணிக்கங்க. டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்டேட் எக்ஸாம் தமிழ்நாடு கிளிக் பண்ணால் உங்களுடைய நேம் மற்றும் மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அண்ட் then test series அப்படிங்கிறதும் அவைலபிள் இருக்குது. ஏன்னா குரூப் டூ எக்ஸாம் அடுத்து இன்னும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாளில் வரப்போகுது. ஸோ அதோடைய டெஸ்ட் சீரியஸ் இது normal test series and explanation ஆன்சருக்கு இருக்கும். பட் இது ரெண்டும் என்ன அப்படின்னா இது ரெண்டும் வித் வீடியோ எக்ஸ்பிளனேஷனோடு இருக்கும். அது தமிழ், அது பொது தமிழ் மற்றும் ஜிஎஸ், அது வந்து பொது ஆங்கிலம் மற்றும் ஜிஎஸ். ஓகேங்களா? ஸோ அதோடைய ஆக்சுவல் ப்ரைஸ் ஐநூற்றி எண்பத்தெட்டு ரூபா. பட் இந்த கோடு யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு டுவெண்ட்டி டூ பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போய் ரிமைன் நானூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா தான். கண்டிப்பாக ஒர்த்தபுளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பர்ச்சேஸ் பண்ணுறவங்க கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதுபோக பேட்சஸ் அப்படிங்கிறதும் இருக்குது. முக்கியமாக இது வந்து TNPSC குரூப் டூக்கான ரிவிஷன் பேட்ச், அடுத்து வெறும் மேக்ஸுக்கான பேட்ச் மட்டும் மாஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி. இது வந்து காவலன் பேட்ச், அப்கமிங் வரக்கூடிய tnusrb எஸ்ஐக்கான ஒரு பேட்ச். ஸோ இது ஆல்ரெடி கிளாஸஸ் அப்படிங்கிறது ரன்னிங்கில் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி ஆரம்பிச்சாச்சு. நெக்ஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதோட ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு. பட் நீங்கள் இந்த கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான். ஓகே, அதோட லிங்கை கிளிக் பண்ணேன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு வியூ ஆஃபர்ஸ் கிளிக் பண்ணுங்க. வியூ ஆஃபர்ஸில் போயிட்டு கூப்பன் கோட் அப்படிங்கிற இடத்துல ஒய் எயிட் சிக்ஸ் நைன் கொடுத்து நீங்கள் அப்ளை கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு செவன்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போய் ரிமைனிங் அமௌண்ட் பே பண்ணி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஏதாவது ஒரு லிங்க், ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கூட தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், எனக்கு மெயில் பண்ணலாம். ஸோ மெயில் ஐடி நான் கொடுத்துருக்கேன். இதனுடைய பிடிஎஃப் எல்லாமே நம்முடைய டெலிகிராம் குரூப்பான சயின்ஸ் வித் சரவணன் டெலிகிராம் குரூப்பில் இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நடத்தப்பட்ட சயின்ஸ் டீகோட்ஸ் சீரியஸுடைய ஒட்டுமொத்த பிடிஎஃப் எல்லாமே ஆல்ரெடி இந்த நம்முடைய குரூப்பில் தான் இருக்குது. தாராளமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Okay, so daily twelve o'clock and three thirty இந்த ரெண்டு செஷனும் நம்மளுடைய லைவ் செஷன் தான், சயின்ஸ் லைவ் செஷன் தான். மறக்காம அட்டன் பண்ணுங்க. ஸோ இதுதான் நம்முடைய இமெயில் ஐடி. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் மெயில் ஐடி கூட என்ன பண்ணுங்க, மெயில் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ரைட். ஸோ இன்னைக்குரிய டாபிக் நம்ம போயிடலாம். ஸோ இன்னைக்குரிய டாபிக் என்ன அப்படின்னா திசுக்களின் அமைப்பு, ஆர்கனைசேஷன் ஆஃப் டிஷ்யூஸ் அப்படிங்கிறது. ஸோ சயின்ஸில் நைன்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் புக்கில் பதினெட்டாவது லெசனாக இருக்கக்கூடியது. ஆல்ரெடி பதினேழு லெசன் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? பதினேழு லெசன் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரைட். ஸோ இதில் இருக்கக்கூடிய டீகோட்ஸ் பாயிண்ட் பார்க்கலாம். எது எதெல்லாம் டீகோட் பண்ணியிருக்கோமோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. First of all what you mean by tissues தெரிஞ்சுக்கலாம். திசுக்கள் என்பது என்ன அப்படின்னா செல்களின் தொகுப்பு. திசுக்கள் என்பது என்னங்க? செல்களின் தொகுப்பை தான் திசுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்களின் தொகுப்பு.
So two or more cells அப்படின்னு சொல்லக்கூடியது. டூ ஆர் மோர் செல்ஸை தான் நம்ம வந்து டிஷ்யூஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது தாவரங்களுக்கும் இருக்கும், விலங்குகளுக்கும். ஒவ்வொரு திசுக்களும் ஒவ்வொரு மாதிரி, அதாவது ஒவ்வொரு வகையான பண்புகளை பெற்றிருக்கும், ஒவ்வொரு பயன்பாடுகள் என்பது இருக்கும். இப்போ இதில் வந்து முதலாவது நம்ம பார்க்கக்கூடியது தாவர திசுக்கள். ஸோ இந்த பக்கம் பாருங்க, தாவர திசுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது தாவர திசுக்கள். ஸோ தாவர திசுக்கள் பொதுவாக இரண்டு வகைப்படுத்தப்படுகிறது. ஒன்று வந்து ஆக்கு திசுக்கள், மெரிஸ்மாட்டிக் டிஷ்யூ அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்றோம். இன்னொன்று நுனியாக்க அல்லது நுனியாக்க திசு அப்படின்னு பேர் உண்டு. இன்னொன்று பார்த்தோம்னா பெர்மனன்ட் டிஷ்யூ, நிலைத்த திசுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆக்கு திசுக்கள் நிலைத்த திசுக்கள் ரெண்டுக்குள்ள வேறுபாடு என்னன்னா, ஆக்கு திசுக்கள் எல்லாமே ஒரு தாவரத்தினுடைய புற உறுப்புகள், that means இப்போ தண்டு, இலை, வேர் அந்த இடங்களில் இருக்கக்கூடியது. நிலைத்த திசுக்கள்ன்றது அதுக்கு உள்ள இருக்கக்கூடியது, இலைக்குள்ள தண்டுக்குள்ள இருக்கக்கூடியது. புரியுதுங்களா? ஒவ்வொரு திசுக்களாக நம்ம பார்க்கலாம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது மெரிஸ்மேட்டிக் டிஷ்யூ, ஆக்கு திசு. ஸோ ஆக்கு திசு அப்படிங்கிற அந்த வேர்டு மெரிஸ்டோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. கிரேக்க மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஓகேங்களா? பெறப்பட்டது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா பகுப்படையும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது செல் வந்து பிரியும் தன்மை கொண்டது, அந்த மாதிரி மீனிங் தான் இது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தாவரத்துடைய தண்டின் நுனிப்பகுதி, வேரின் நுனிப்பகுதி, இலை, வாஸ்குலர் கேம்பியம், தக்கை கேம்பியம் போன்ற மற்ற இடங்கள்ல இது காணப்படும். ஓகேங்களா? ரைட். ஸோ ஆக்கத்திசுவின் சிறப்பு பண்புகள் உயிருள்ள செல்களானவை சிறியதாக முட்டை வடிவ கோள வடிவ செல்களான வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதனுடைய பண்புகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுல என்ன பண்பு இருக்கு அப்படின்னா செல் மைட்டாசிஸ் செல் பகுப்புக்கு உட்படக்கூடியவை. அது ஒன்று பாயிண்ட் மட்டும் தெரிஞ்சுக்கலாம். அமைவிடத்தை அடிப்படை கொண்டு ஆக்கத்திசுகள் வகைகள் மூன்று வகைப்படும். இதுதான் கொஸ்டின். நுனியாக்க திசு, இடையாக்க திசு மற்றும் பக்காக்க திசு. That is called apical meristematic tissue. இடையாக்க திசு அப்படின்னா இன்டர்காலரி மெரிஸ்மேட்டிக் டிஷ்யூ, பக்கா திசுனா லேட்டரல் மெரிஸ்மேட்டிக் டிஷ்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நுனியாக்க திசு பாருங்க எங்கெங்க இருக்கு. ஒரு இதுதான் வந்து தாவரம், தாவரத்துடைய நுனிப்பகுதி, தண்டி நுனிப்பகுதியில் நுனியாக்க திசு. இடையாக்க திசுனா தண்டை குறிக்கிறது. இடையா தண்டு தண்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய பிரான்ச்சஸை குறிக்குது. பக்காக்க திசு எக்ஸாக்டே தண்டை குறிக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். நுனியாக்க திசு அதாவது எபிக்கல் மெரிஸ்மேட்டிக் டிஷ்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வளரும் வேர் மற்றும் தண்டின் நுனிகளில் நுனியாக்க திசுகள் காணப்படுது. அப்போ வேர் மற்றும் தண்டின் நுனிப்பகுதியில காணப்படுது. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த வேர் மற்றும் தண்டினை நீளமாக வளரச் செய்வது இந்த நுனியாக்க திசுகள் தான். அதான் சொல்றாங்க, இவை தாவரத்தில் நீள்போக்கு வளர்ச்சியை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இடையாக்க திசு. இவை முதல்நிலை ஆக்க திசுவின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்றாங்க. நிலையான திசு பகுதிகளுக்கு இடையே இவை காணப்படுகின்றது. இடையாக்க திசு இலையின் அடிப்பகுதியிலோ அல்லது கனிவிடை பகுதியின் அடியிலோ காணப்படுகின்றது. இலையின் அடிப்பகுதியில்னா பைனஸ் தாவரம், கனிவிடை பகுதியின் அடியிலே அப்படின்னா புற்கள். அப்ப இது என்ன ஆகுது? மோஸ்ட்லி இடையாக்க திசு அந்த பிரான்ச்சஸ் வளர்றதுக்கு காரணமாக இருக்கும். பிரான்ச்சஸ் அந்த கிளைகள் வளர்றாங்கல்ல, அதற்கு காரணமாக இருக்கும்.
பக்க ஆக்க திசு இவை தண்டு மற்றும் வேரின் பக்கவாட்டில் அதன் நீள அச்சுக்கு இணையாக காணப்படுகின்றன. இவை தாவர பகுதியின் அளவை, அதாவது அந்த தண்டினுடைய தரும தடிமன் இருக்கு பார்த்தீங்களா, கிர்த் ஆஃப் the ஸ்டெம்னு சொல்லுவாங்க. அந்த தடிமனை அதிகரிக்கக்கூடிய அதிகரிக்க செய்யக்கூடியவை. அப்போ நுனியாக்க திசு, இடையாக்க திசு, பக்க ஆக்க திசு, இது மூன்று திசுக்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அவருடைய ஒர்க் என்ன, ஃபங்க்ஷன் என்னன்றதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஆக்கு திசுக்களுடைய பணிகள். ஆக்கு திசுக்கள் நன்கு பகுப்படையும் திசுக்கள். இவை தாவரத்தில் நடைபெறும் முதலாம் வளர்ச்சி மற்றும் இரண்டாம் வளர்ச்சி காரணமாக உள்ளன. ஓகேங்களா? இந்த meristematic tissue okay primary and secondary குரோத்துக்கு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது நிலைத்த திசுக்கள். ஓகே, ஸோ மெரிஸ்மேட்டிக் டிஷ்யூ என்று சொல்லக்கூடிய ஆக்கு திசுக்கள் நம்ம பார்த்தாச்சு. அப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்? பெர்மனன்ட் டிஷ்யூ அப்படிங்கிறத பார்க்க போறோம். பெர்மனன்ட் டிஷ்யூ அப்படின்னா நிலைத்த திசுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ நிலைத்த திசுக்கள் அப்படின்னு எடுத்தனா பகுப்படையும் திறனை நிரந்தரமாகவோ அல்லது தற்காலிகமாகவோ இழந்த திசுக்கள் ஆகும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? நிரந்தரமாகவோ அல்லது தற்காலிகமாகவோ இழந்த திசுக்களாகும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நிலைத்த திசுக்கள் இரு வகைப்படும். ஒன்று எளிய திசு, இன்னொன்று கூட்டு திசு. Simple permanent tissue, complex permanent tissue அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு வகைப்படுத்துறாங்க. எளிய திசு ஒத்த அமைப்பு மற்றும் செயல்களை செல்களாலான திசு. எடுத்துக்காட்டு பாரன்கைமா, கோலன்கைமா, ஸ்க்ளேரன்கைமா. இந்த சிம்பிள் பெர்மனன்ட் டிஷ்யூ இருக்குல்ல, இதை மூணு வகைப்படுத்துறாங்க. பாரன்கைமா, கோலன்கைமா மற்றும் ஸ்க்ளேரன்கைமா அப்படின்னு சொல்லி மூணு வகைப்படுத்துறாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆக்கு திசுக்கள் படிக்கிறோமோ இல்லையோ, இந்த நிலைத்த திசுக்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல எளிய நிலைத்த திசு அப்படிங்கிறது பாரன்கைமா, கோலன்கைமா மற்றும் ஸ்க்ளீரன்கைமா அப்படிங்கிற இந்த மூன்று திசுக்களால் ஆனது. ஓகேங்களா? இதுல பாரன்கைமா அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, பாரன்கைமா ஒண்ணு, பாரன்கைமா உயிருள்ள செல்களாலான எளிய நிலைத்த திசுக்கள் ஆகும். உயிருள்ள செல்களாலான எளிய நிலைத்த திசுக்கள், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இவை முட்டை வடிவ அல்லது பலகோண அமைப்பை பெற்றுள்ளது. ஓகேயா? ஸோ எக்ஸாக்டா பார்த்தோம்னா பலகோணம் அப்படின்னு போகும்போது அருங்கோண வடிவமைப்பை இந்த பாரன்கைமா செல்கள் பெற்றிருக்கும். நீர் தாவரங்களில் பாரன்கைமா செல்கள் காற்றிடை பகுதியை கொண்டுள்ளது. நல்லா கவனிச்சணும், நீர் தாவரங்கள்ல, நீர் தாவரம்னா என்னதுங்க? ஹைட்ரோஃபைட்ஸ், நீரில் வளரக்கூடிய தாவரங்கள், லைக் வாலிஸ்னேரியா, அல் அல்லி, லில்லி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வகை தாவரங்கள்ல காற்றிடை பகுதி காணப்படும். அவற்றிற்கு ஏரன் கைமா அப்படின்னு சொல்றாங்க. பாரன் கைமாவை ஏரன் கைமா அப்படின்னு சொல்லலாம். இதுல நீர் தாவரங்கள்ல பாரன்கைமா திசுக்கள் மீது ஒளிபடும் பொழுது அவை பசுங்கனியங்களை உற்பத்தி செய்கின்றன. அப்பொழுது அவை குளோரன் கைமா எனப்படும். அப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, பாரன்கைமா தான் அந்த பேரன் கைமாவே நீர் தாவரங்கள்ல ஏரன் கைமான்னு சொல்றாங்க. பசுங்கனிகளை பசுங்கனிகளை உற்பத்தி செய்யறதுனால குளோரன் கைமான்னு சொல்றாங்க. அங்க மொத்தம் பேரன் கைமா, ஏரன் கைமா, குளோரன் கைமா மூணுமே ஒன்று தான்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி பாருங்க. ஸோ பேரன்கைமா அப்படிங்கிறது என்னது? நார்மலான செல்கள், முட்டை வடிவம் அருங்கோண வடிவத்தில் இருக்கும். ஏரன்கைமா அப்படிங்கிறது இந்த மாதிரி காற்றடி பகுதிகள் இருக்கா, அதனால இது ஏரன்கைமா. பச்சை கலர்ல இருக்கிறதெல்லாம் பசுங்கணிகம். அந்த பசுங்கணிகம், பசுங்கணிகம்ன்றது தெரியும் இல்லைங்க, ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், குளோரோபிளாஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த பசுங்கணிகளை வெளியிடுறதுனால அதெல்லாம் குளோரன் கைமா. ஆக மொத்தம் மூணுமே என்னது? பாரன்கைமா செல் தான். பாரன்கைமாவோட வகைகள். ஸோ எகைன் சொல்றேன், பாரன்கைமான்றது எளிய கூட்டு திசு, சரிங்களா? இப்போ சரி, எளிய நிலைத்த திசு வகையை சார்ந்த ஒரு வகையான திசு தான் பாரன்கைமா. அது நீர் தாவரம் காற்றடி பகுதிகள் இருக்கிறதுனால அது வந்து ஏரன்கைமா. பசுங்கணிகத்தை வெளியிட்டால் அது குளோரன் கைமா. நார்மல் செல்கள்ல பாரன்கைமா. மூன்றும் புரியுதுங்களா? புரியுது இல்லையா? இப்போ நெக்ஸ்ட் போடலாமா? இப்போ பாரன்கைமா முடிஞ்சிருச்சு. அடுத்து நான் பார்க்கக்கூடியது சதைப்பற்றுள்ள மற்றும் வறண்ட நில தாவரங்களில் பாரன்கைமா நீரை சேமிக்கிறது மற்றும் உணவு சேமித்தல், உறிஞ்சுதல், மிதத்தல், சுரத்தல் போன்ற பல வேலைகளை பாரன்கைமா செல்கள் செல்கிறது. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் உருளைக்கிழங்குல பாரன்கைமா வெற்றிடம் முழுவதும் ஸ்டார்ச்னால் இருக்கும். உருளைக்கிழங்குல அந்த மாவு பகுதி இருக்குல்ல, அதுதான் பாரன்கைமா. இதுவே ஆப்பிள்ல பார்த்தோம்னா அந்த சுகர், அந்த சுகர் சேகரிக்கக்கூடிய பகுதி பாரன்கைமா, அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பாரன்கைமா புரியுதுங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கோலன் கைமா, இரண்டாவது திசு. அதாவது எளிய நிலைத்த திசுல இரண்டாவது திசுவான கோலன் கைமா நம்ம பார்க்கிறோம். ஸோ கோலன் கைமா அப்படிங்கிறது புறத்தோலுக்கு கீழே, புறத்தோல்னா மேற்புறத்தோல்னு அர்த்தம், மேற்புறத்தோலுக்கு கீழே உள்ள உயிருள்ள திசையாக, உயிருள்ள திசுவாகும், உயிருள்ள திசு அப்படின்னு சொல்றாங்க. இவை கோலன் கைமா தாவர உறுப்புகளுக்கு வலிமை, சரிங்களா? To provide the strength of the plants. Okay, ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியது இந்த கோலன் கைமா தான். இந்த கோலன் கைமா ப்ரொவைட் the strength, அவ்வளவுதான் கொடுக்குறாங்க. அடுத்து ஸ்க்ளீரன் கைமா செல்கள் முதிர்ந்த நிலையில் புரோட்டோபிளாசம் அற்று காணப்படக்கூடிய இறந்த செல்கள், ஞாபகம் வச்சுங்க. ஓகே, புரோட்டோபிளாசம் அற்ற ஒரு இறந்த செல்களாக ஸ்க்ளீரன் கைமா சொல்றாங்க. இவை இரு வகைப்படும், நார்கள் மற்றும் ஸ்க்ளீரைடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு வகைகளா இருக்கு. எது? ஸ்க்ளீரன் கைமா. ஓகே, பார்க்கலாம். நார்கள்னா என்னது? நார்கள் நீண்ட ஸ்க்ளீரன் கைமா செல்களானவை. நார்கள் நீண்ட ஸ்க்ளீரன் கைமா செல்களானவை. அவற்றின் நீளம் இருபது மில்லிமீட்டர் முதல் ஐநூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் வரை இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்து அந்த பக்கம். ஸோ நார்களுக்கு அடுத்து ஸ்க்ளீரைடுகள். ஸ்க்ளீரைடுகள் தாவரங்களின் உடல் முழுவதும் பரவி காணப்படுகின்றன. தாவரங்களின் உடல் முழுவதும் பரவி காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா ஸ்க்ளீரைடுகள் பழங்கள் மற்றும் விதைகளில் பொதுவாக காணப்படுகின்றன. ஓகேங்களா? ஸ்க்ளீரைடுகள் பழங்கள் மற்றும் விதைகளில் பொதுவாக காணப்படுகின்றன. இதுதான் ஸ்க்ளீரன் கைமால தெரிவிடுது. ஓகே, ஸ்க்ளீரன் கைமா ஒரு உறுதித்தன்மையை கொடுக்கக்கூடிய செல்கள் தான் ஸ்க்ளீரன் கைமா. ஓகே, ஸோ கூட்டு திசுக்கள், கூட்டு திசுக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸோ இதெல்லாம் வந்து எளிய நிலைத்த திசுக்கள் நம்ம பார்த்தாச்சு. எளிய நிலைத்த திசுக்கள் மூணு வகையானது, பேரன்கைமா, கோலன் கைமா, ஸ்க்ளீரன் கைமா, மூணு பார்த்தாச்சு. ஓகே, ஸோ பேரன்கைமா, பேரன்கைமாவுடைய டைப்ஸ் மூணுன்றது நம்ம பார்த்துட்டோம். பேரன்கைமாவுடைய டைப்ஸ் நம்ம பார்த்தாச்சு. சரியா? ரைட். இப்போ கூட்டு திசுக்கள் பார்க்கலாம் சார். கூட்டு திசுக்கள் அப்படிங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட பல வகையால் செல்களான கூட்டு திசுக்கள் ஆகும். ஒன்றுக்கு மேற்பட்ட பல வகை செல்களால் ஆனவை தான் அந்த கூட்டு திசுக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவை பாரன்கைமா மற்றும் ஸ்க்ளீரன்கைமா செல்களையும் கொண்டுள்ளன. ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாரன்கைமானா பாரன்கைமா மட்டும்தான், கோலன் கைமானா கோலன் கைமா மட்டும்தான், ஸ்க்ளீரன்கைமா ஸ்க்ளீரன்கைமா மட்டும். பட் கூட்டு திசுக்கள் என்பது பாரன்கைமா மற்றும் ஸ்க்ளீரன்கைமா ரெண்டுமே உள்ளடக்கியதுதான். ஆனால் கோலன் கைமா மட்டும் காணப்படுவதில்லை. அதான் கொடுக்குறாங்க. ஸ்க்ளீரன்கைமா செல்களை கொண்டுள்ளன. இருந்த போதிலும் கோலன் கைமா செல்கள் இந்த திசுவில் காணப்படுவது இல்லை. இந்த பாயிண்ட் எல்லாம் குறிச்சு வச்சுக்கணும். கூட்டு திசுக்களை எந்த வகையான திசுக்கள் காணப்படுவதில்லை அப்படின்னு கேட்பாங்க. ஓகே, ஸோ இலைய நிலை திசுல பாரன்கைமா, கோலன் கைமா, ஸ்க்ளீரன்கைமா மூணு இருக்கு இல்லையா? மூணு இருக்கு இல்லையா? அதுல கோலன் கைமா மட்டும் என்ன ஆகுது? காணப்படுவது இல்லை. பொதுவாக சைலம் மற்றும் phloem. Most important question, xylem மற்றும் புளோயம். புரியுதுங்களா? Most important question. So xylem அப்படிங்கிறது இது ஒரு கடத்தும் திசு. எதை கடத்துது? நீர் மற்றும் கனிம ஊட்டச்சத்துக்களை வேரிலிருந்து தாவரத்தின் மற்ற பகுதியில் கடத்துகிறது. இப்போ கொஸ்டின் இதுதான். ஸோ சைலம் வந்து எதை கடத்துது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நீர் மற்றும் கனிம ஊட்டச்சத்துக்களை கடத்து. நீர் மற்றும் கனிம ஊட்டச்சத்துக்களை கடத்துகிறது. ஓகேங்களா? நீர் மற்றும் கனிம ஊட்டச்சத்துக்களை இலைப்பகுதிகள் மேல் நோக்கி கடத்தும். மேலும் சைலம் தாவரங்களுக்கு உறுதியளிக்கும். சரிங்களா? மேலும் சைலம் என்பது என்னது? தாவர உடலுக்கு உறுதியளிக்கிறது. ஓகேங்களா? ஸோ சைலம் என்ற பல்வேறு வகை சாரி சைலம் பல்வேறு வகை உறுப்புகளானது. அவை சைலம் ட்ரக்கீடுகள், சைலம் நார்கள், சைல குழாய்கள் மற்றும் சைலம் பாரன்கைமா அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு வகைகளாக இருக்கு. இதெல்லாம் என்னன்னு மட்டும் ஜஸ்ட் ரீட் தான் ரீடு தான் பண்ண போறோம். அவ்வளோ இம்பார்ட்டன்ட்லாம் கிடையாது. ஸோ சைலம் ட்ரக்கீடுகள் அப்படிங்கிறது அதனுடைய பணி என்னன்னா இவற்றின் பணி நீரை கடத்துவது மற்றும் தாவரங்களுக்கு வலிமை கொடுப்பது. அதே மாதிரி சைலம் நார்கள் நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை வேரிலிருந்து இலைகளுக்கு கடத்துவது மற்றும் தாவரங்களுக்கு வலிமை கொடுப்பது. சேம் அதே பாயிண்ட் தான் வந்துகிட்டே இருக்கும். அதனுடைய செல்கள் மட்டும் என்ன இருக்கும் அப்படின்னா அமைப்புல மாறுபடும், அவ்வளவுதான். இப்போ சைல குழாய்கள் இவை இறந்த செல்கள். ஞாபகம் வச்சுங்க, சைல குழாய்கள் இறந்த செல்களாகும். ஓகேங்களா? ஸோ இறந்த செல்கள் என்று அழைக்கப்படுவது சைல குழாய்கள். அடுத்து இந்த பக்கம் வந்துடலாம். அடுத்து கடைசியா பார்த்தது சைலம் பாரன்கைமா. ஸோ சைல குழாய்கள் இதன் முழு அமைப்பும் பார்ப்பதற்கு நீர் குழாய் போன்று தோன்றும். இவற்றின் முக்கிய பணி நீர் கனிம உப்புகளை கடத்த. சேம் அதே பாயிண்ட், நீர் கனிம உப்புகளை கடத்துதல், நீர் கனிம உப்புகளை கடத்துதல், தாவரங்களுக்கு வலிமை சேர்த்தல் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்து சைலம் பாரன்கைமா கடைசி பாயிண்ட், அதாவது கடைசி அந்த சால சைலமுடைய கடைசி வகை அப்படின்னு சொல்லலாம். இதோட முக்கிய பணி பார்த்தோம்னா ஸ்டார்ச் மற்றும் கொழுப்புகளை சேமித்தல். ஸ்டார்ச் மற்றும் கொழுப்புகளை சேமித்தல். புரியுதுங்களா? சைலம் புரியுதா? சைலம் கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கா? ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது புளோயம். ஓகேங்களா? ஸோ சைலம் போன்றே புளோயமும் கடத்தும் திசு தான். சைலம் என்னது? நீர் மற்றும் கனிம உப்புகளை கடத்தும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுல நாலு வகை இருக்கு. அந்த நாலு வகை என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்து புளோயம். சைலம் போன்று புளோயம் ஒரு கூட்டு திசுவாகும். இவற்றில் கீழ்கண்ட கூறுகள் காணப்படுகின்றன. சல்லடை குழாய் கூறுகள், துணை செல்கள், புளோயம் பாரன்கைமா மற்றும் புளோயம் நார்கள். அதுல எப்படி நாலு வகை இருந்துச்சு, அதே மாதிரி இதுலயும் நாலு வகை இருக்கு. சேம் அதே பாயிண்ட் தான், என்னென்ன மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போ சல்லடை குழாய்கள் என்ன பண்ணுது அப்படின்னா புளோயத்தில் கடத்தும் கூறுகள் சல்லடை குழாய் கூறுகள். ஸோ புளோயத்துல அந்த கடத்தக்கூடிய பகுதியை தான் நம்ம சல்லடை குழாய்கள் கூறுகள் என அழைக்கப்படுகிறது. இவற்றின் முக்கிய பணியானது என்ன ஆகுது அப்படின்னா உணவினை தாவர இலையிலிருந்து சேமிப்பு பொருளுக்கு இடமாற்றம் செய்வது. புரியுதுங்களா? ஸோ இலையில தான் நம்மளுக்கு என்ன நடைபெறும்? போட்டோசிந்தசிஸ் நடைபெறும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த உணவு பகுதியை கடத்தி சேமிப்பு பொருளாக கடத்த, அதாவது சேமிப்பு பொருளாக இடமாற்றம் செய்வது தான் இந்த சல்லடை குழாயுடைய பணி. சைலம் மற்றும் புளோயத்திற்கு இடையே உள்ள வேறுபாடு என்ன? நீர் மற்றும் கனிம உப்புகளை கடத்துதல், கனிம கரைப்பு உணவுப் பொருளை கடத்துதல். ஓகேங்களா? ஸோ கடத்துதல் பெரும்பாலும் ஒரே திசையில் நடக்கிறது. எதுல? சைலம்ல. ஆனால் புளோயம் பார்த்தோன்னா இரு திசையிலும் போயிட்டு ரிட்டர்ன், இரு திசையிலும் நடைபெறுது. அதாவது வேரிலிருந்து தாவரத்தின் மேல் பகுதிகளுக்கு மட்டும் கடத்தப்படும். ஆனால் இது எப்படி மேலே போய் கீழே வரக்கூடியது. அடுத்து ட்ரக்கீடுகள் இலையிலிருந்து வளரும் மற்றும் சேமிப்பு உறுப்புகளுக்கு அல்லது சேமிப்பு உறுப்பிலிருந்து வளரும் பாகங்களுக்கு, ஸோ ரிட்டர்ன் வர்றது. அடுத்து ட்ரக்கீடுகள் மற்றும் சைல குழாய்கள் மூலம் இது கடத்தப்படுது. இங்கே இப்பதானே பார்த்தோம் சல்லடை குழாய். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ட்ரக்கீடுகள் மற்றும் சைல குழாய்கள் மூலம் மட்டும் தான் கடத்தப்படுது. ஆனால் இங்கே பார்த்தோம்னா சல்லடை குழாய்கள் மூலமாக தான் கடத்தப்படுது. அடுத்து சைல குழாய்கள், ட்ரக்கீடுகள், சைலம் பாரன்கைமா, சைலம் நார்களானவை நாலு பகுதி இருக்கு. அதே மாதிரி இங்க என்ன இருக்கு? புளோயம் துணை செல்கள், புளோயம் நார்கள், புளோயம் சல்லடை குழாய்கள் மற்றும் புளோயம் துணை செல்களால் ஆனவை. ஓகே, இந்த நாலு கேட்டகரி, அந்த நாலு கேட்டகரி என்னது? இதுல ரொம்ப முக்கியமானது எது சார் அப்படின்னா இந்த ரெண்டு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஒரே திசையில் கடத்தக்கூடியது, போயிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வரக்கூடிய இரு திசையிலும் கடத்தக்கூடியது. ட்ரக்கீடுகள் மற்றும் சைல குழாய்கள் மூலம் கடத்துது, இது சல்லடை குழாய்கள் மூலம் கடத்துது. ஓகே, ஆக மொத்தம் ரெண்டு பேருமே கடத்தும் செல்கள் தான். யார் யாரு? சைலம் மற்றும் புளோயம் ரெண்டு பேருமே. அடுத்து பார்த்தோம்னா துணை செல்கள். ஸோ துணை செல்கள் அப்படிங்கிறது இவை சல்லடை குழாய் செல்களின் பக்கச்சுவரில் ஒட்டி உள்ள ஒரு செல்கள் துணையாக. சரியா? சல்லடை குழாய் தான் கடத்தக்கூடியது, உணவுப் பொருளை கடத்தக்கூடியதுன்னு சொன்னோம்ல, அதை அதை சல்லடை குழாயோட ஒட்டி காணப்படக்கூடிய செல்கள் தான் இந்த துணை செல்கள். ஓகேயா? அடுத்து புளோயம் பாரன்கைமா, மற்றபடி அதில் எதுவும் கொடுக்கல. அடுத்து புளோயம் பாரன்கைமா, இவை உயிருள்ள செல்கள் என்று அழைக்கப்படும். சைட்டோபிளாசம் மற்றும் நியூக்ளியஸை பெற்றுள்ளன. இவற்றின் முக்கிய பணி ஸ்டார்ச்சை சேமிக்கிறது. ஸ்டார்ச்ன்றது என்னது? தாவரங்களுடைய உணவு சேமிப்பு பொருள். அதை சேமிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க தான், phloem phloem parenchyma, phloem parenchyma. புரியுதுங்களா? அடுத்து பார்த்தோம்னா புளோயம் நார்கள். ஓகே, புளோயம் நார்கள் கடைசியா இருக்கக்கூடியது. முதலாம் நிலை அல்லது இரண்டாம் நிலை புளோயத்துடன் தொடர்புடைய ஸ்க்ளெரன்கைமா செல்கள் புளோயம் நார்கள் என அழைக்கப்படும். இவை தாவரங்களுக்கு தாவர உடலுக்கு வலிமையை அளிக்கக்கூடிய செல்கள்.
ஓகேங்களா? கிளியரா? ஸோ இதோட என்ன ஆகுது? ஃப்ளோயம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா முடியுது. அப்போ சைலம் மற்றும் ஃப்ளோயம். அப்போ நிலைத்த திசுக்களும் முடிஞ்சிருச்சு. நிலைத்த திசுக்களும் பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் பார்த்தது என்னது? எளிய திசுக்கள், பாரன்கைமா, கோலன்கைமா, ஸ்க்ளேரன்கைமா. ரெண்டாவது என்ன பார்த்தோம்? நிலைத்த திசுக்கள். நிலைத்த திசுக்களை ரெண்டு வகை இருக்கு. ஒன்று சைலம், இன்னொன்று ஃப்ளோயம். சைலம் நான்கு வகையான சைலம் இருக்கு, புளோயமும் நான்கு வகையான புளோயங்கள் இருக்கு. புரியுது இல்லையா? இந்த எளிய திசுக்களுக்கும் நிலைத்த திசுக்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்றது ஒரு பார்த்துடலாமா? அது சாரி, எளிய நிலைத்த திசு, ஆக்கு திசு, மெரிஸ்மேட்டிக் டிஷ்யூக்கும் பர்மனன்ட் டிஷ்யூக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ ஆக்கு திசுக்களை படி பார்த்தோம்னா இதன் செல்கள் அளவில் சிறியவை, அவை அளவில் பெரியவை. ஓகேயா? இது பலகோண வடிவம் உள்ளவை, அவை பல்வேறு வடிவம் உடையவை. சேம் அதுதான், வேறுபாடு அற்றவை, இது வேறுபாடு உடையவை. அடுத்து சைட்டோபிளாசம் அடர்த்தியானது, வெற்றிடங்கள் காணப்படுவது கிடையாது. எதுல? ஆக்கு திசுக்கள்ல, மெரிஸ்மேட்டிக் டிஷ்யூல. அதுல வந்து உயிருள்ள நிலைத்த திசுக்கள் மையத்தில் பெரிய வெற்றிடங்கள் காணப்படுகிறது. செல்களுக்கு இடையே இடைவெளி இல்லை. யாருக்கு? ஆக்கு திசுக்களுக்கு. அங்க வந்து இடைவெளி அப்படிங்கிறது உண்டு. இந்த மாதிரி ரொம்ப முக்கியம். செல் சுவர் மெல்லிய மற்றும் நெகிழும் தன்மை கொண்டதாக இருக்கும். அங்க செல் சுவர் தடித்து காணப்படும். எதுல? பர்மனன்ட் டிஷ்யூல. நிலைத்த திசுக்கள்ல செல்வால் அப்படிங்கிறது கொஞ்சம் தடித்து காணப்படக்கூடியதாக இருக்கும். At the same time nucleus கொஞ்சம் பெருசா இருக்கும், முக்கியத்துவம் பெற்றது ஆக்கு திசுக்கள்ல. அங்க வந்து நியூக்ளியஸ் சொல்லக்கூடிய உட்கரு அங்க வந்து எளிதில் காணப்படுவது இல்லை. செல்கள் தொடர்ந்து வளரும் மற்றும் பகுப்படையும். ஆக்கு திசுக்கள்ல செல்கள் என்ன ஆகுது? தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்குது, பிரியக்கூடியதாகவும் இருக்கு. ஆனா இங்க அப்படி கிடையாது, சாதாரணமாக இது பகுப்படைவது கிடையாது. கடைசி பாயிண்ட் பாருங்க. இங்க ஆக்கு திசுக்கள் தாவர உடலுக்கு உறுதியையும் நெகிழ்ச்சித்தன்மையும் கொடுக்கிறது. ஆனா இவை என்ன பண்றது? உறுதித்தன்மை மட்டும் கொடுக்குது. சரிங்களா? இது பார்த்தோம் அப்படின்னா தாவர உடலுக்கு உறுதியையும் அதாவது சப்போர்ட்டும் பண்ணுது, பிளெக்சிபிலிட்டியாகவும் கொஞ்சம் இருக்கு. ஓகேங்களா? எது? ஆக்கு திசுக்கள். பட் இங்க பார்த்தோம் அப்படின்னா உறுதியை மட்டும் கொடுக்கக்கூடியது. சரியா? கிளியரா இருக்கா? ஸோ இதான் வந்து நிலைத்த திசுக்களுக்கும் ஆக்கு திசுக்களுக்கும் உள்ள வேறுபாடு. நிலைத்த திசுக்களுக்கும் ஆக்கு திசுக்களுக்கும் உள்ள வேறுபாடு. இதோட என்ன ஆகுது அப்படின்னா தாவர திசுக்கள் கம்ப்ளீட்டா முடியுது. தாவர திசுக்கள் கம்ப்ளீட்டா முடியுது. அடுத்த டாபிக்கான நம்ம விலங்கு திசுக்கள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரியா? இதை நம்ம வந்து நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம். பட் பேசிக்காக ஒரு சில பாயிண்ட் மட்டும் தெரிஞ்சுக்கலாம். பேசிக்காக ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஓகே. ஸோ தாவர திசுக்கள் எகைன் ஒரு பார்த்துங்க. தாவர திசுக்கள், ஆக்கு திசுக்கள், நிலைத்த திசுக்கள் ரெண்டு வகை இருக்கு. ஆக்கு திசுக்கள் மூணு வகை, நுனியாக்கு திசு, இடையாக்கு திசு, பக்காக்கு திசு. இந்த பக்கம் நிலைத்த திசுக்களை ரெண்டு கேட்டகரி, எளிய நிலைத்த திசு, கூட்டு நிலைத்த திசு. எளிய நிலைத்த திசுக்கள் மூணு இருக்கு, பேரன்கைமா, கோலன்கைமா, ஸ்க்ளீரன்கைமா. கூட்டு நிலைத்த திசுக்கள் ரெண்டு இருக்கு, சைலம் மற்றும் புளோயம். சைலம் புளோயத்தோட வகையே நாலு நாலு இருக்கு. அப்படியே தலை சுத்துற மாதிரியே இருக்கும்ல. ஓகே, அதுதான் ஒன்ஸ் ஒரு கேம் பார்த்துட்டோம் அப்படின்னா என்ன, ஒரே நாளில் இதை படிச்சு முடிச்சிட முடியாது. ஸோ இன்னைக்கு இது இதளவு போதும். தாவர திசுக்கள் மட்டுமே இன்னைக்கு கிளாஸ்ல போதும். இதை மட்டுமாவது படிச்சுட்டு வாங்க. நாளைக்கு வரும்பொழுது இதை எல்லாத்தையுமே ரிவிஷன் பண்ணிட்டு வாங்க. மற்றபடியும் நாளைக்கு கிளாஸ்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த விலங்கு திசுக்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரியா? விலங்கு திசுக்களோட சென்ட்ரலா ஒரு சில பாயிண்ட் மட்டும் இங்க பார்க்கிறோம். செல் பற்றிய படிப்புக்கு செல்லியல்னு சொல்றோம். திசுக்கள் பற்றிய படிப்பிற்கு என்ன பேர் அப்படின்னா திசுவியல், அதாவது ஹிஸ்டாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க.
செல் பற்றிய படிப்புக்கு சைட்டாலஜி அப்படின்னு சொல்லுவோம். திசுக்கள் பற்றிய படிப்புக்கு ஹிஸ்டாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அந்த பாயிண்ட் மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அடுத்து விலங்கு திசுக்கள் அவற்றின் அமைப்பு மற்றும் செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டு கீழ்காணும் நான்கு அடிப்படை வகைகளாக. சரிங்களா? அங்கே எப்படி தாவர திசுக்கள் ரெண்டு வகைப்படுத்தணும், அதே மாதிரி விலங்கு திசுக்கள் நான்கு வகைப்படுத்துறாங்க. எபித்தீலிய திசு, இணைப்பு திசு, தசை திசு, நரம்பு திசு. சரிங்களா? எபித்தீலியல் டிஷ்யூ, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இணைப்பு திசு, ஃப்ளூ கனெக்டிங் டிஷ்யூ, தசை தசை திசு, மசில் டிஷ்யூ, தென் நரம்பு திசு, நர்வ் டிஷ்யூஸ் அப்படின்னு சொல்லி நான்கு வகைப்படுத்துறாங்க. நான்கு வகை ஞாபகம் வச்சுக்கோங்க. விலங்கு திசுக்கள் நான்கு வகைப்படும். பொதுவாக நம்மளுடைய உடல் உறுப்புகள், ஓகே, மனிதர்களில் காணப்படக்கூடிய திசுக்கள் தான் விலங்கு திசுக்களை நம்ம பார்ப்போம். இதனுடைய கண்டினியூஷன் நாளைக்கு மறுபடியும் பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுவரையும் பார்த்த தாவர திசுக்கள் எல்லாமே படிச்சுவாங்க. எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, கண்டிப்பாக கேட்கக்கூடியது. அதுலேயும் நிலைத்த திசுக்கள் இருக்காங்கல்ல, பாரன்கைமா, கோலன்கைமா, ஸ்க்ளீரன்கைமா, இந்த பக்கம் சைலம் ஃப்ளோயம், அவங்க எல்லாமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். கண்டிப்பாக tnusrb எக்ஸாமாக இருக்கட்டும், TNPSC எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லா எக்ஸாம்ஸ்லையும் இது கேட்பாங்க. ஸோ எதை டீகோட் பண்ணியிருக்கோமோ அதை மட்டுமே படிச்சுக்கிட்டாலே போதும். இதனுடைய பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்முடைய டெலிகிராம் குரூப்பான சயின்ஸ் சரவணன் டெலிகிராம் குரூப்பில் இருக்கும், தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ தமிழ் மீடியத்தில் நடத்துகிறோம், பட் இங்கிலீஷ் பிடிஎஃப் வேணும் அப்படின்னா இந்த டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிங்க. இதுக்கு முன்னாடி நடத்தின எல்லாமே both English medium and Tamil medium இருக்கும், தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரியா? So the right, so this is our video. If any doubts ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்கள், A dot Saravana dot two four seven dot com. Okay, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நாளைக்கு பார்ட் டூ வீடியோவில் சந்திக்கலாம். So daily twelve o'clock three thirty நம்முடைய செஷன் இருக்கும். ஓகே, கீப் வாட்சிங், keep preparing. Thank you, thanks for all, and then bye.